இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரகாசிக்க பண்ணுவார், கிருபையாயிருப்பார். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். இஸ்ரவேல் புத்திரரை ஆசிர்வதிக்கும்படி கர்த்தர் சொன்ன வார்த்தைகளாகும். அவரே எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணருமாக இருக்கின்றார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு பிடித்தது போன்று வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்விப்பார்களோ, அதே போன்று இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கின்றது. இன்று நம்மையும் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். சங்கீதக்காரன் சொல்வது போன்று, உமது முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எங்களுக்கு போதியும், அப்பொழுது இன்னும் நாங்கள் உமது கிருபையை அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாமும் சொல்லுவோம். பலவீனங்கள் பலனாய் மாறும், தோல்விகள் வெற்றியாக மாறும், இயலாமை இல்லாமை மாறி போய்விடும். இறை அன்பு நமக்கு வேண்டிய யாவையும் இன்னும் அதிகமாய் செய்யும். கர்த்தர் ஆசிர்வதிப்பார், பாதுகாப்பார், பராமரிப்பார், சமாதானம் தருவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவர், கிருபையாக இருக்கிறதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.